Episode 8. ஏமாற்றும் அந்நியன். விஜயநகர அரசில் நகைச்சுவை வேந்தர் தெனாலிராமன் பிரசித்தி பெற்றவர். அவரது அறிவு, நகைச்சுவை மற்றும் திறமை மூலம் அவர் அரசின் முக்கிய ஆலோசகராக இருந்தார். ஒரு நாள் வெளிநாட்டிலிருந்து வந்த ஒரு வணிகர் அரசனை சந்திக்க விரும்புகிறார் என்று அறிக்கை வந்தது. அரசன் தனது பேரரசின் சிறப்பையும் செல்வத்தையும் வெளிநாடுகளுக்கு கொண்டு சேர்க்க விரும்பி, அந்த வணிகரை அரண்மனையில் வரவேற்க உத்தரவு செய்தார். விசித்திர அந்நிய வணிகர். அந்நிய வணிகர் வித்தியாசமான ஆடையில் தன் முத்து, மணி மற்றும் தங்க நகைகள் நிரம்பிய பைகளுடன் வந்தார். அவர் தனது நாட்டின் புகழையும் தன் வியாபார திறமையையும் பெருமையாக பேசினார். அரசா, உங்கள் பேரரசு பலமிக்கது என்பதை உலகமெங்கும் நாம் கேள்விப்பட்டோம். எனவே நான் இங்கு உங்கள் பேரரசின் பாராட்டை பெறவும் உங்கள் மக்களுக்கு பொருட்களை விற்பனை செய்யவும் வந்துள்ளேன் என்றார். அவரது பேசும் விதமும் புனைவும் அரசனை வசியம் செய்தது. ஆனால் தெனாலியின் கூரிய கண்கள் அவரை சந்தேகிக்கத் தொடங்கியது. அந்நியனின் மோசடி திட்டம். வணிகர் தனது பொருட்களை அரண்மனையில் சில நாட்கள் பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டார். நான் இங்கு உங்கள் பேரரசுக்கு விற்பனை செய்ய மிக விலையுயர்ந்த பொருட்களை கொண்டு வந்துள்ளேன். எனவே இவற்றை பாதுகாப்பாக வைக்க உங்கள் அரண்மனையை நான் நம்புகிறேன் என்றார். அரசன் உடனே ஒப்புக்கொண்டார். எங்களின் பாதுகாப்பு உங்களின் பொருட்களை காப்பாற்றும் என்றார். தெனாலியின் சந்தேகம். தெனாலி அந்த வணிகரை பற்றி கூடுதலாக ஆராய முடிவு செய்தார். அவரது நடமாட்டங்கள், பேசும் முறை அனைத்திலும் ஏதோ மறைவுள்ளது என்பதை தெனாலி உணர்ந்தார். ஒரே இரவில் அந்த வணிகர் தனது பொருட்களை திருட்டு செய்யப்பட்ட பொருட்களாக மாற்றி விற்பனை செய்யும் திட்டத்தை கூறினார் என்பதை தெனாலி கண்டுபிடித்தார். தந்திரமான பதிலடி. தெனாலி அரசனை சந்தித்து, அரசா, இந்த வணிகரை நம்புவது ஆபத்தானது. அவருடைய உரிமைகளைப் பற்றிய உண்மை தகவலை ஆராய வேண்டியது அவசியம் என்றார். அரசன், தெனாலி, நீங்கள் ஏதாவது யோசனை செய்யுங்கள் என்றார். தெனாலி அந்த வணிகரின் பொருட்களை அரசன் முன் வைத்து, இந்த பொருட்கள் எவ்வளவு விலை மதிப்புடையவை என்பதை நாம் அறிய வேண்டும். இதற்காக சிறப்பு அதிகாரி ஒருவர் இவற்றை சோதித்து உறுதிப்படுத்த வேண்டும் என்றார். வணிகர் திகைத்து போனார். அவர் மறுத்து, இவை மிக விலையுயர்ந்தவை, எந்த சோதனையும் தேவையில்லை என்றார். அரசன் சந்தேகத்துடன், அதனால் தான் சோதனை அவசியம் என்றார். தெனாலி வணிகரின் பொருட்களை திறந்து பார்த்தார். அதில் இருக்கும் நகைகள் அனைத்தும் போலி என்று கண்டறிந்தார். வணிகரின் முடிவு. தெனாலியின் அறிவும் நகைச்சுவையுமாக வணிகரின் மோசடி திட்டத்தை வெளிச்சம் போட்டார். அரசன் அந்த வணிகரை கைது செய்ய உத்தரவிட்டார். அரசே, உண்மையில்லாதவர்கள் எப்போது உண்மையையும் நம்பிக்கையையும் இழக்க நேரிடும் என்று தெனாலி கூறினார். அரசன் தெனாலியின் அறிவையும் செயல்திறனையும் பாராட்டினார். இவ்வாறு தெனாலிராமனின் நகைச்சுவையும் அறிவும் விஜயநகர அரசை மோசடி முதல் மீட்க உதவின.